யாழ்ப்பாணம் இணுவில் சிவகாமி அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும், கோண்டாவில் நெட்லிப்பாய் பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும், கொழும்பு வெள்ளவத்தையை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் கனகலிங்கம் அவர்கள் 24-6-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் இணுவிலைச் சேர்ந்த காலம் சென்ற செல்லப்பா, லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், கொக்குவில் நந்தாவில் அம்மன் கோவிலடியைச் சேர்ந்த காலம் சென்ற சதாசிவம் ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான ராசரத்னம், துரைராசா, பொன்னம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், பாலசுப்ரமணியம், கமலாதேவி, காலம் சென்ற தயந்தினி தேவி, ரஞ்சினி, சிவகரன், சிவதாசன் ஆகியோரின் அன்பு தாயாரும், ரத்னேஸ்வரி, சிவபாலசுப்பிரமணியம், கணேசலிங்கம், சோமஸ்கந்தமூர்த்தி, தனுஷா, சிவதர்சினி ஆகியோரின் மாமியும், பானுகா, பானுஷன், பிரியதர்ஷினி, கஜன், கஜேந்திரன், பியாமிடா, கஜப்பிரியா, கஜானன், அபிரன், அருணன், அக்ஷரா, கிருத்திக், ஹவிஸ் ஆகியோரின் பாட்டியும், ஹம்சாயினி, சுலக்ஷன், நயன்ஜா, இசையா, சிவசதுஷன், சிவகார்த்திகன், அத்விக் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.